நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய இந்த காணொளி, இன்றைய தினம் காயத்ரி ஜபம் அனுசரிக்கப்படுகிறது. அதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். இந்த காயத்ரி மந்திரமானது வேத காலம் தொட்டே கூறப்பட்டு வருகின்ற ஒரு மந்திரமாக இருக்கிறது. அனைத்து மந்திரங்களுக்கும் தாயாக இருக்கக்கூடியது இந்த காயத்ரி மந்திரம். மற்ற மந்திரங்களை விட சக்தி வாய்ந்த மந்திரமாக இந்த காயத்ரி மந்திரம் இருக்கின்றது. இந்த காயத்ரி மந்திரத்தை நாம் ஜபிப்பதால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். இந்த காயத்ரி மந்திரத்தை ஜபிக்கும்போது உண்மை மற்றும் ஆன்மீக வெளிச்சமானது நமக்கு கிடைக்கிறது. தெளிந்த ஞானத்தினை நாம் பெற முடியும். நமது மனம் தூய்மை பெறும். நம்முடைய ஆன்மா தூய்மை பெறும். நம்மிடம் இருக்கின்ற எதிர்மறை சக்திகள் விலகும். நம்மிடம் புரிதல் உணர்வை அது ஏற்படுத்தும். நம்முடைய மன அழுத்தத்தை நீக்கும். நமக்கு புத்துணர்வை அளிக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக நமக்கு தெய்வ அருளை இலகுவாக கிடைக்கச் செய்யும். ஆகவே இறை அருளை எளிதாக இலகுவாக நம்மிடையே கொண்டு வரும் பல்வேறு தேவதைகளின் பெயர்களை, தெய்வங்களின் பெயர்களை உள்ளடக்கிய அந்த ஒரே மந்திரத்தை நாம் நூற்றி எட்டு முறை ஜபிக்கும்போது நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக இருந்து வருகிறது. ஓம் பூர்புவஸ்வக தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நாம் ஜபித்து நலம் பல பெறுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் நல்ல காணொளியில் சந்திப்போம்.